சார் இந்த கேள்வி எப்படி இருக்குன்னா சார், பிரதர் தப்பா இருக்கு பிரதர், பிரதர் தப்பா இருக்கு பிரதர். ஒண்ணு தெரியுமா? ஒரு நிமிஷம் சைலன்ஸ். உயிரை விட்டு உழைச்சிருக்கேன் தலைவா. 7 நாள் நைட்டு 10:30 மணிக்கு பணம் இல்லாத போது என் வீட்டுக்கு சொல்லி அனுப்பி பணம் கண்டிப்பா வேணும் சாப்பாட்டுக்குன்னு சொல்லும்போது ஒய்ஃபுடைய செயின் அம்மாவுடைய செயின்லாம் வச்சு கொடுத்து ரொம்ப போராடி இருக்கும். ரொம்ப கேள்வி கேட்டீங்கன்னா நல்லா இருக்காது பிரதர், ப்ளீஸ். ஒய்ஃபுடைய செயினை வச்சு கொடுத்துருக்கேன். இவங்க சொன்னானுங்க உனக்கு நன்றி சொல்றதுன்னு எங்க அண்ணிக்கு நன்றி சொல்லணும்னு எல்லாம் சொன்னானுங்க. தெரியுமா உங்களுக்கு? பாத்ரூம் பண்ண ரெடி பண்ண எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அங்க சாப்பாடு போட எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? மெடிக்கல் எடுத்து போறது அங்க குப்பை பெருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நாப்கின் முதல் கொண்டு வாரி இருக்கோம் நாங்க. என் தம்பி அடிச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அது பெருசுப்படுத்தக்கூடாதுன்னு சைலண்டா இருக்கேன் நான். அண்ணன் ஹாஸ்பிட்டல் இருக்காரு போலான்னு சொல்லிட்டு போன தம்பிய கை காலில் அடிச்சிருக்காங்க சார் போலீஸ். என் தம்பியுடைய போட்டோலாம் இருக்கிறதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா, பிரச்சனை மேலும் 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 வளர்க்கக்கூடாது. சந்தோஷமான நிகழ்வுகளை நம்ம ஹாப்பியா கொண்டாடணும்னு. கழுத்து வலியில வெளியே வர முடியாது சார். உண்மையா உழைச்சிருக்கேன். நிறைய பேர் வெப்சைட்ல போடுறாங்க லாரன்ஸ் வந்து வேற ஏதோ நோக்கத்தானு. லாரன்ஸ் ரத்தத்துல ஊறுனது உதவினுறது. இப்ப பண்ணல லாரன்ஸ், 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கான் லாரன்ஸ். சொந்த வீட்டுல வச்சு பண்றான் லாரன்ஸ். யாருக்கிட்டயும் போய் கடன் வாங்கல. 10 வருஷம் 60 ஒரு குழந்தைய வீட்டுல வளர்க்கறதுக்கு நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறீங்களே, 60 குழந்தைய வளர்த்துட்டு இருக்கேன். 135 ஆபரேஷன் ஓபன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிருக்கேன். எல்லாரும் கையிலையும் கால்லையும் விழுந்து. 200 குழந்தைங்களை கான்வென்ட்ல படிக்க வச்சுட்டு இருக்கேன். மொட்டை சிவா கெட்ட சிவா வாங்கின படத்துல 1 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்துருக்கேன். ஆனந்த விகடன் எனக்காக புக்கே போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்காக நான் பட்ட கஷ்டம், செயினை வித்து அதை வித்து கஷ்டப்படுற. சும்மா கேள்வி கேட்காதீங்க சார். இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதால சார் தான் வலி வருது சார். அப்ப நாங்க முயற்சியை எடுக்க முடியாது சார். இல்ல தலைவா, அவர் இல்ல நீங்க கேக்குறது ஓகே தலைவா, அது வலிக்குது. ப்ளீஸ் பிரதர், பிரதர் நாங்க கேள்வி பதில் இல்லைன்னு சொல்லிட்டோம் பிரதர். சாரி, எமோஷனல் வேணா பிரதர், ப்ளீஸ் ப்ளீஸ். இல்ல brother, thank you brother, thank you, thank you very much, thank you brother.